வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதுல முக்கியமான ஒரு நியூஸ் இருக்கு, டெட்டு பத்தின ஒரு தகவல். அதுக்கு முன்னாடி நம்ம ஆசிரியர்கள் அனைவருக்குமே ஸ்ரீ பாலாஜி அகாடமி சார்பாக ஆசிரியர் தின நலவாழ்த்துக்கள் நான் சொல்லிடுறேன். இதுல ஏன் இவ்வளவு சிரிப்பா இவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த வருஷம் போஸ்டிங் நிறைய ஆசிரியர்கள் போக போறாங்க. இது அடுத்தடுத்து அடுத்தடுத்து போக போறாங்க. அதுல முழு நம்பிக்கை நமக்கு இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சரி, அந்த அடிப்படை நம்ம அடிப்படையில் நம்மளுடைய இது பாருங்க. அனைவருக்கும் இனி ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அந்த முக்கியமான நல்ல நியூஸ் என்ன அப்படிங்கிறத பாத்தீங்க அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு விரைவில் அறிவிப்பு, நவம்பர் மாதம் நடத்த வாய்ப்பு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இது பழைய நியூஸா இருந்துட்டு போகுது சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். ஆனா முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு டெட் தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரல் மாதம் வெளியிடப்பட்டு ஜூலையில் தேர்வு நடத்தப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் 2024ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணையில் அறிவிப்பு செய்திருந்தது. ஆனால் 5 மாதங்களாகியும் தேர்வுக்கான அறிவிப்பு இன்னும் வெளிவரவில்லை. சார், இதுல என்ன சொல்ல வராங்க இந்த நியூஸ் என்னன்னா, இங்க பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, ஸ்கேன் விடைத்தாள்கள் ஸ்கேன் செய்வது தேர்வு முடிவுகளை வெளியிடுவதற்கான பணிகளை மேற்கொள்ள ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டுள்ளது. அப்படின்னா என்ன, OMR sheet வெளியிடுவதா தேர்வு நடக்க போகுது அப்படிங்கிறது இதன் மூலமா சொல்லியிருக்காங்க. அந்த OMR ஷீட்டுக்கான அந்த டெண்டர் வந்து விட்டுருக்காங்க. OMR sheet விடைத்தாள்களை ஸ்கேன் செய்யும் பணிகளுக்காக அந்த ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டுள்ளது. அந்த டெண்டர் விட்டுருக்காங்க. டிஆர்பி வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த மாதம் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகும் பட்சத்தில் நவம்பர் மாதம் தேர்வு நடத்த அதிக வாய்ப்பு உள்ளது. கன்ஃபார்மா இது எக்ஸாம் நடக்கும். அதனால நீங்க எந்த ஒரு கவலையும் வேண்டாம். எக்ஸாம் வருமா வராதா, வருமா வராதா, don't worry. அது பாருங்க, டிஆர்பி போர்டு வந்து அந்த சீட்டுங்களுக்கு அந்த டெண்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னாலே அப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம் கண்டிப்பாக இது எக்ஸாம் ஆல்ரெடி என்ன ரெடியா வச்சிருக்காங்க. இப்ப அரசனுடைய அந்த ஒப்பந்தம் வந்த உடனே, அரசனுடைய அனுமதி கிடைத்த உடனேயே நாங்க விட்டுருவோம்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப பாருங்க, அந்த ஷீட்டை வந்து ஒப்பந்ததாரர்களுக்காக அவங்க, அதாவது ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அந்த டெண்டர் வந்து யார் நீங்க கம்யூனிட்டிக்கு அடிச்சு கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒப்பந்ததாரர்களுக்கு கிட்ட அவங்க கொடுக்குறது வழக்கமான ஒரு விஷயம் தான். சோ இது வந்து இந்த ஷீட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம் கன்ஃபார்மா எக்ஸாம் வந்து இன்னும் சற்று நாள், ரொம்ப நாள் கிடையவே கிடையாது. இப்போ எக்ஸாம் பாத்தீங்கன்னா நமக்கு என்ன செப்டம்பர், இப்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ் செப்டம்பர் 5ஆம் தேதி இன்னைக்கு, நவம்பர் அப்படின்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர். அப்போ நமக்கு இடையில பாத்தீங்கன்னா 1.5 மாசம் தான் இருக்கு. எப்பவுமே நம்ம டிஆர்பி போர்டு வந்து பாத்தீங்கன்னா 80 நாள், அதாவது 70ல இருந்து 80 நாளுக்குள்ள டேட் கொடுப்பாங்க. அப்ப இங்க இருக்கிறத வச்சு நீங்க பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா இவங்க டேட் சொல்றபடி பாத்தீங்கன்னா நவம்பர் எக்ஸாம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதுல பாருங்க, செப்டம்பர்ல வந்து ஒரு 25 நாள், அக்டோபர்ல 30 நாள், 55 நாள், அப்ப நவம்பர்ல ஒரு 15 நாள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 70 நாள். சரிங்களா? அப்ப 70 to 80 நாட்களுக்குள்ள வரணும் அப்படின்னா நோட்டிபிகேஷன் 2 ஒரு நாள் கொடுத்தாகணும். ஏன் இன்னைக்கே கூட எதிர்பார்த்துடலாம். அதனால நோட்டிபிகேஷன்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஜூலைலயே வந்துட்டு எக்ஸாம் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது இவ்வளவு பேரும் டிலே பண்ணிட்டு இருக்காங்கன்னா அப்ப இன்னைக்கு வந்து இப்போ மிக விரைவில் இன்னும் 2 ஒரு நாளே வரத்துக்கு அதுக்கான என்ன சொல்றது அறிகுறிகள் தான் இதெல்லாம். சரிங்களா? ரைட். இப்போ இது ஒரு முக்கியமான நல்ல நியூஸோட இந்த ஆசிரியர் தின வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்லிட்டு நான் அடுத்து ஒரு நல்ல நியூஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Thank you.